ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட அம்மா வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லுவாங்க, வீட்டேறி வந்து நம்மளை அசிங்கம் பண்ணிட்டு போகிறாங்க, அந்த பையன் எனக்கு வானான்ட்டு உன்னால் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்ப முடியுதா பார்த்தியா? அப்போது இந்த வீட்டோட எல்லாரோட மானம் ஒன்றா போகலாம், ஆனால் உனக்கு வந்து அந்த பையன் மட்டும்தான் வேணும்ன்ட்டு நீ ஒரு பிடிவாதமாக இருக்கிற. பண்ணுமா பண்ணு, எவ்வளோ பேர் நம்மளை அசிங்கம் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து நீ என் பொண்ணு நீயே அசிங்கப்படுத்துறல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷன்ட்டு அப்படியே காவேரியோட அம்மா வீட்டுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திப்பாங்க. இவங்க எல்லாமே போய் வந்து கதவை தட்டும் போது உடனே கோவமாக தரமா, ஏய் உங்களெல்லாம் விட்டுட்டு செத்து போடலாம் மாட்டேன், ஏன்னா உங்களை பெற்றதுக்கு நீங்கள் இன்னும் எவ்வளவோ அசிங்கம் பண்ணணும், அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது, பார்த்தே ஆகணும் போது அதுக்கு கங்கா வந்து கேட்கம்மா, என்னம்மா நீ பேசுகிற, அவங்க தான் ஏற்கனவே வந்து அவள் மனசை காயப்படுத்திட்டு போகிறாங்கன்னா நீ அதுக்கு மேலே பேசுறியம்மான்னும் போது, ஏய் போய் உன் தங்கச்சிக்கு சப்போர்ட்லாம் பண்ணின்னு இருக்காத, ஒழுங்காக போய் நியாயத்தை எடுத்து சொல்கிற வேலையை பாரு, ரெண்டு பொம்பளைங்க வீடு ஏறி வந்து நம்மளை அசிங்கம் பண்ணிட்டு போகிறாங்க, இதுக்கு மேலே அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தா என்ன வாழலைனா என்ன ஆன்ட்டு ரொம்ப கோவமாக பேசுகிற டைமில் காவேரி இங்கே போய் ரூமில் அப்படியே அழுந்துன்னு இருக்கும். என்ன பாட்டி அம்மாவும் புரிஞ்சிக்காதையே இப்படியே பேசுகிறாங்க. ஆமாண்டி அவள் என்னடி பண்ணுவா, இவ்வளோ பேச்சு பேசிட்டு போகிறாங்களேடி விஜயோட சித்தின்ட்டு.